ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. என் பேர் சிவகுருநாதன். என் ஊர் நல்லம்பாக்கம். எனக்கு இன்று ஸ்ரீ ராம ராம ஜென்ம பூமி அழைப்புதல் அயோத்தியிலிருந்து எனக்கு இன்று அழைப்புதல் வந்தது. இந்த ராமர் ராமர் மகான் ஸ்ரீ ராமருடைய மகான் கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு எனக்கு இன்று அழைப்புதல். இந்த அழைப்புதல் கொடுத்த நண்பருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. ஓம் நம சிவாய. எத்தனையோ வருஷங்கள் தோல்வி கண்டது. இன்று இந்த உலகத்தையே திரும்பி பார்த்த பார்க்க வைக்குதுன்னா அது ஒரு பெரிய ஒரு நம்ம நம்மளுக்கு ஒரு எனக்கு அது ஒரு வந்து பெரிய ஒரு பெருமை. அந்த பெருமைக்கெல்லாம் காரணம் நரேந்திர மோடி. மிகப்பெரிய ஒரு மகான், மிகப்பெரிய ஒரு எவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ இதிலிருந்து இந்த உலகத்தையே திரும்பி பார்த்த ராம் ஸ்ரீ ராமர் கோவில் இன்றைக்கி கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அது எத்தனையோ நாட்கள் அதுக்காக காத்திருந்தவங்க எவ்வளோ பேர். அவங்களுடைய வேண்டுதெல்லாம் ஒரே மொத்தமாக நிறைவேற்றி வச்ச நம்ம நரேந்திர மோடிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. சிவாய நம. இதுக்காக எத்தனையோ நாட்கள் காத்திருக்கிறாங்க. நம்ம ராமர் கோவில் கட்டிட முடியாதா, கட்டிடலாமா அப்படின்ட்டு. அது ஒரு பெரிய ஒரு அதிசயம்தான் அது. ம் இன்று எத்தனையோ நாடு எத்தனையோ உலகம் திரும்பி பார்க்குதுன்னா வச்சுக்க, இந்த ஒரு நாள் இந்த கும்பாபிஷேகத்துக்கு இதில் நம்ம போய் கலந்துக்குமான்னு நமக்கு தெரியாது. நிறைய கூட்டம்லாம் வரும்னு நான் சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் போயிடுவோம். போய் அந்த இடத்த போய் பார்ப்போம். எப்படி சொல்கிறதுன்னா பெரிய எல்லாருக்கும் ஒரு ஒரு எங்களுக்கு எங்களை பொறுத்தவரை அது ஒரு கொடுப்பனை. இந்த நேரத்தில் அது ஒரு கொடுப்பனையாக இருக்கலாம், அது ஒரு எங்களுக்கு ஒரு பெருமை. ராமர் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களே எங்களுக்கு தான் அது ரொம்ப பெரிய பெருமை. அனைவருக்கும் அதில் கஷ்டப்பட்ட அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி, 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 நன்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லா நாட்டில் இருக்கிறவங்களும் வந்து கலந்து ராமருடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. எப்பயுமே நாங்கள் மிகப்பெரிய ஆஹ், நன்றி. ஆஹ், நரேந்திர மோடிக்கு, பிரதமர் நர நரேந்திர மோடிக்கு தான் நாங்கள் மிகப்பெரிய ஒரு நன்றி. ஆனால் இருந்து இந்த வேலையை கரெக்டான பொசிஷனில் முடித்து இந்த உலக நாட்டையே திரும்பி பார்த்த மாமன்னன், பெரிய மாமன்னன், மாமன்னனாக அந்த இந்தியாவின் ஒரு நாயகனாக இருக்கிறதுனா ஒரு பெரிய விஷயந்தான் அது. ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஓம் ஜெய் ஸ்ரீராம், ஓம் ஜெய் ஸ்ரீராம், சிவாய நம. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி. சிவசிவா.